Hi friends, good morning. இன்றைக்கி டாபிக் என்னென்னா, சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன, மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடாத கூடாத உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோங்க. இன்றைய ஜென்ரேஷனில் நம்ம வாழ்க்கை முறை எத்தனையோ நம்மளுக்கு மின்னணு சாதனங்கள் வந்திருந்தாலும் இன்றைய நிலையில் நாம் சமைத்த உணவுகளை பதப்படுத்தி தான் என்ன செய்கிறோம், சாப்பிட்றோம். சொல்லப்போனால் நான் சமைக்கும் உணவுகளை ஃப்ரிட்ஜில் வைத்து தாங்க சாப்பிட்றாங்க சில பேர். நாம் இதை போல் உணவுகளை பதப்படுத்தி சாப்பிட்றதுனால நமது உடலில் சில பாதிப்புகள் இல்லை, நிறைய பாதிப்புகளை ஏற்படுதுங்க. அதுபோல் நாம் சமைத்த உணவுகளை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடவே கூடாதுங்க. மீண்டும் உணவுகளை சூடுபடுத்தி சாப்பிட்றதுனால அது பாய்சனாக மாறக்கூட சான்சஸ் இருக்குது. இன்று இந்த பதிவின் மூலம் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாத உணவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மீண்டும் சூடுபடுத்தக்கூடாத உணவுகள் என்னன்றதை பார்ப்போம். வீட்டில் இருக்கும் பெண்கள், அதாவது நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, சாப்பாடு குழம்புலாம் மிஞ்சிட்டேன்னா அதை எடுத்து வெளியே கொட்ட மனம் இல்லாமல் அதை என்ன செய்வாங்க, மறுநாள் வச்சு சூடுபடுத்தி சாப்பிடும் வழக்கத்தை கொண்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அனைவரும் சமைத்த உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவதை தவிர்க்க வேணுங்க. முக்கியமாக குழந்தைகள் மற்றும் வயதானவங்க இவங்க எல்லாருமே இதை சாப்பிடாம இருக்கிறனால நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. குறிப்பாக எந்தெந்த உணவுகளை சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு சாப்பாடுங்க. நாம் உண்ணும் உணவுகளில் மிகவும் முக்கியமான உணவு தான் சாதம். நாம் வடித்த சாதத்தை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாதுங்க. சாதத்தை சூடுபடுத்துவதால் அதில் அதிக நச்சுத்தன்மை அதிகரித்து அது விஷமாக மாறுதுங்க. இதனால் குடல் சம்மந்தப்பட்ட கோளாறு ஏற்படுது. நம்பர் 2 முட்டைங்க. முட்டையில் அதிக அளவு புரோட்டீன் சத்து இருக்கிறனால இருந்தாலும் முட்டையை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாதுங்க. நன்றாக வேக வைத்த அல்லது வறுத்த முட்டையை மீண்டும் சூடுபடுத்துறதுனால இது விஷமாக மாறுது. இதனால் செரிமான கோளாறு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுது. மூணாவது உருளைக்கிழங்கு. நாம் சமைத்த உருளைக்கிழங்கு மீண்டும் மீண்டும் சூடுபடுத்துறதுனால அதில் உள்ள பாக்டீரியாக்கள் அதிலே தங்கி விடுது. அதனால் உருளைக்கிழங்கு நச்சுத்தன்மை அதிகமாகி விடுது. இதனால் வாந்தி, குமட்டல், வயிற்றுப்போக்கு மற்றும் உடல்நல பாதிப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. கீரையில் இரும்பு சத்து மற்றும் நைட்ரேட் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ நாம் கீரையை சூடுபடுத்தும் போது நைட்ரேட் சத்துக்கள் நைட்ரைட்டாக மாறுதுங்க. இதனால் குடல் புற்றுநோய் உண்டாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் கீரையை சூடுபடுத்தி சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சிக்கன், பொதுவாக கோழி இறைச்சி அதிகம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லுவாங்க. ஆனால் கோழி இறைச்சியில் அதிக அளவு புரோட்டீன் மற்றும் புரதச்சத்து அதிகம் இருக்குது. இதனால் செரிமானம் ஆக அதிக நேரம் தேவைப்படும். அதுபோல் சிக்கனை சூடுபடுத்தி சாப்பிட்றதுனால அதில் உள்ள புரதச்சத்து அதிகரித்து விஷமாக மாறுதுங்க. அதனால் சிக்கனை சூடுபடுத்தி சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. பீட்ரூட்டையும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. கீரை வகையை போலவே பீட்ரூட்டில் அதிக அளவு நைட்ரேட்டுகள் உள்ளன. இதனால் பீட்ரூட்டை சூடுபடுத்தும் போது அதிக விஷமாக அது மாறுது. ஸோ இத்தனை பொருட்களையும் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய எக்ஸட்ரா இருக்குது. ஸோ இனி நம்ம சாப்பாடு மிஞ்சிட்டு குழம்பு மிஞ்சிட்டுன்ட்டு ஒரு நாளைக்கு மேலே அதிகமாக வயசானவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்காம தவிர்த்துக்கோங்க.
சூடுபடுத்தி சாப்பிட்றத அதிகமாக அவாய்ட் பண்ணிக்கிட்டால் நம்ம உடம்பு நம்மளே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ நம்ம உடல் நல்லா இருக்கணும்னா நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு இந்த காலகட்டத்துலேயும் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை சரி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எப்படிப்பட்ட வீடியோ வேணுன்றதை என்னோட கேளுங்க. மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.